ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கல் உப்பு கொஞ்சம் எடுத்து தலையை மூன்று முறை சுற்றி ஓடும் தண்ணீரில் போடுவார்கள். பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு வேஷ்டி துணி சிறிது கிழித்து திரி செய்து திரியை தலை முதல் கால் வரை வலதுபுறம் இடம் தடவி மற்றுமொரு திரியை இடது பக்கமாக தடவி அதனை சுவர் ஓரமாக வைத்து எரிய விடவும். குழந்தை அழாமல் தூங்கிவிடும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெரு மண் கொஞ்சம் எடுத்து குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெரு மண் கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, மூன்று காய்ந்த மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டுவிட வேண்டும். இது கண் திருஷ்டியை போக்கும். செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வார்கள். நம் வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமியில் நீர் பூசணி கட்டி தொங்கவிடலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலை ஒன்பது மணிக்கு கற்றாழை கட்டி தொங்கவிடலாம். வாசலுக்கு மேல் ஒரு எலுமிச்சை ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி மூன்று எலுமிச்சை நான்கு பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்கவிடலாம். செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யலாம். சிலர் படிகாரக்கல், வெள்ளருக்கு வேர், மருதாணி கட்டை சேர்த்தும் தொங்கவிடுவர். கருட கிழக்கு தொங்கவிடுதல்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.